அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கோவிந்தன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், கோபாலன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். கோவிந்தா உனை போற்றி இசைப்போமே சந்தம். கோபாலா என்றென்றும் நீ எங்கள் சொந்தம். கோவிந்தா உனை போற்றி இசைப்போமே சந்தம். கோபாலா என்றென்றும் நீ எங்கள் சொந்தம். பூவினிலே வாசனையாய் கமல்பவனே, புல்லாங்குழலின் இசையால் எம்மை கவர்பவனே. பூவினிலே வாசனையாய் கமல்பவனே, புல்லாங்குழலின் இசையால் எம்மை கவர்பவனே. கோவிந்தா உனை போற்றி இசைப்போமே சந்தம். கோபாலா நீ என்றென்றும் நீ எங்கள் சொந்தம். தேவியுடன் தேரினிலே பவனி வந்து எங்கள் தேவைகள் அனைத்தையுமே நிறைவேற்றி தந்து. தேவியுடன் தேரினிலே பவனி வந்து எங்கள் தேவைகள் அனைத்தையுமே நிறைவேற்றி தந்து. தீவினைகள் யாவினையும் களைந்தெறிந்து, தீவினைகள் யாவினையும் களைந்தெறிந்து திருவருளை புரிகின்றாய் தயை மிகுந்து. திருவருளை புரிகின்றாய் தயை மிகுந்து. கோவிந்தா உனை போற்றி இசைப்போமே சந்தம். கோபாலா என்றென்றும் நீ எங்கள் சொந்தம். சேவித்து அடைந்திடுவோம் குதூகலமே, உன்னால் செழிப்புடனே பன்மடங்கு பலன் தரும் நிலமே. சேவித்து அடைந்திடுவோம் குதூகலமே, உன்னால் செழிப்புடனே பன்மடங்கு பலன் தரும் நிலமே. ஈவிரக்கத்துடன் தந்திடுவாய் அடைக்கலமே, ஈவிரக்கத்துடன் தந்திடுவாய் அடைக்கலமே. இனியன் முன்னால் புனிதம் பெறும் பூதளமே, இனியன் முன்னால் புனிதம் பெறும் பூதளமே. கோவிந்தா உனை போற்றி இசைப்போமே சந்தம். கோபாலா என்றென்றும் நீ எங்கள் சொந்தம். பூவினிலே வாசனையாய் கமல்பவனே, புல்லாங்குழலின் இசையால் எம்மை கவர்பவனே. பூவினிலே வாசனையாய் கமல்பவனே, புல்லாங்குழலின் இசையால் எம்மை கவர்பவனே.
கோவிந்தா உனை போற்றி இசைப்போமே சந்தம். கோபாலா என்றென்றும் நீ எங்கள் சொந்தம், நீ எங்கள் சொந்தம். நன்றி, வணக்கம்.